அநுர ஹரிணி மற்றும் விஜிதவின் கீழ் முன்னூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள். ஜனாதிபதி அனுரவை முதல் தடவையாக சந்திக்க வரும் சர்வதேச நாணய நிதியம். உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் யுக்திய கடமைகளில் இருந்து விடுவிக்கப்படும் போலீசார். அநுர அரசாங்கம் எதிர்கொள்ளவுள்ள புதிய சிக்கல். பொதுத் தேர்தலுக்கான மொத்த செலவு பணத்தையும் விடுவித்த ஜனாதிபதி. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரது அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் இருவருக்கு தலா நூறுக்கும் மேற்பட்ட அரசு நிறுவனங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக நேற்று வெளியிடப்பட்ட செயற்பாடுகள் வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சுக்கு மேலதிகமாக ஜனாதிபதியிடம் நிதித்துறையும் பொருளாதார மேம்பாடு, கொள்கை உருவாக்கம், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா, எரிசக்தி, விவசாயம், நிலம், கால்நடைகள், நீர்ப்பாசனம், மீன்பிடி மற்றும் நேரியல் வள அமைச்சுக்கள் ஆகிய துறைகளையும் அவர் தனது பணியின் கீழ் கொண்டுள்ளார். அதன்படி அவரின் கீழ் நூற்று இருபத்தி நான்கு அரசு நிறுவனங்கள் வருகின்றன. பிரதமர் ஹரிணி அமரசூரிய நீதி, பொது நிர்வாகம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர், கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், பெண்கள், சிறுவர் மற்றும் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு, வர்த்தகம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி உள்ளிட்ட நூற்று இருபத்தி ஏழு முக்கிய துறைகள் கொண்டுள்ளார். வெளிவிவகார அமைச்சராக இருக்கும் விஜித ஹேரத் பல துறைகளை தம்வசம் கொண்டுள்ளார். அந்த வகையில் புத்த சாசன, மதம் மற்றும் கலாச்சார விவகாரங்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் வெகுஜன ஊடகம், போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து, பொது பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், வனவிலங்கு, வனவளங்கள், நீர்வளங்கள், பெருந்தோட்டம் மற்றும் சமூகம் உட்கட்டமைப்பு மற்றும் கிராமப்புறம் ஆகியவை அவரது மற்ற துறைகளாக அடங்குகின்றன. அத்துடன் நகரப்புற வளர்ச்சி, வீட்டு வசதி மற்றும் கட்டுமானம் போன்ற துறைகள் அவரின் கீழுள்ள நிலையில் நூற்று நாற்பத்தி இரண்டு நிறுவனங்கள் வருகின்றன. அடுத்த நாடாளுமன்றத்திற்கு புதிய உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படும் வரை இடைக்கால அமைச்சரவை ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டுள்ளதுடன் தேர்தல் முடிவடைந்ததும் இருபத்தைந்து பேர் கொண்ட அமைச்சரவை அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரவிற்கும் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது. இலங்கையின் புதிய அரசியல் தலைமை சர்வதேச நாணய நிதியத்துடன் தனது நிதி திட்டத்தை தொடர்வதற்காக விரிவான பேச்சுக்களை ஆரம்பிப்பதற்கு தயாராகி வரும் நிலையில் இந்த பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. முக்கிய பொருளாதார சீர்திருத்தங்களை முன்னெடுப்பதன் அவசியத்தை உணர்ந்து இந்த சந்திப்பு நிகழவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் தலைவர் ஜூலி கோசாக்கின் கூற்றுப்படி இலங்கையில் இரண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் விரிவாக்கப்பட்ட நிதி வசதிக்கான நிதியத்தின் மூன்றாவது மதிப்பாய்வு அக்டோபர் நடப்பகுதியில் திட்டமிடப்பட்டுள்ளது.
யுக்திய நடவடிக்கைகளுக்காக விசேட கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் அனைவரையும் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் கடமைகளில் இருந்து விடுவிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். மேலும் யுக்திய விசேட நடவடிக்கையை நடைமுறைப்படுத்துவதிலுள்ள குறைபாடுகளை அவதானித்து அவற்றை சரி செய்து சட்டத்தின் மூலம் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாக போலீசார் தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு அக்டோபர் முதலாம் திகதி முதல் முப்பத்தைந்து நாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான முன்னைய அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்ட யோசனையை முன்னெடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த வாரம் நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு முன்னர் அந்த திட்டம் அங்கீகரிக்கப்படாமையினால் அது முன்னெடுக்கப்பட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனினும் அமைச்சரவை தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தும் வகையில் உத்தரவு பிறப்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவிற்கு அதிகாரம் உள்ளதா என அதிகாரிகள் தற்போது ஆராய்ந்து வருவதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்காக செலவிடப்படும் என எதிர்பார்க்கப்படும் பதினோரு பில்லியன் ரூபாவை விடுவிக்கும் பத்திரத்தில் ஜனாதிபதி கையொப்பமிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலுக்கான ஆரம்பகட்ட பணிகள் தொடர்பிலான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நேற்று ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் பொதுச் செயலாளர் அலுவலகத்தில் பொதுத் தேர்தல் தொடர்பான ஆரம்ப விடயங்கள் குறித்து இரண்டு கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதி மாவட்ட செயலாளர்களின் பங்கு பெற்றுதலுடன் முதலாவது கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்கவும் அதில் கலந்து கொண்டுள்ளார். இதேவேளை மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், உதவி ஆணையாளர்கள், பிரதி தேர்தல்கள் ஆணையாளர்கள் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கும் இடையிலான மற்றுமொரு சந்திப்பு நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.